Hello guys, இன்னைக்கு Selvii Cooking சேனலில் sorakkai kootu தான் செய்ய போகிறேன். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு, சப்பாத்திக்கு சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். துவரம் பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் சின்ன பீஸ் பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன். சுரக்காயை வந்து நல்லா தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே சீட்ஸ் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் சேர்க்க வேண்டிய பொருள் பார்க்கலாம். சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த சுரக்காயை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் தாங்காது, அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருவேப்பிலை மேலே கிள்ளி போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடுறேன். ரெண்டு விசில் வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய் கீத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு தேங்காய் கீத்து, அதில் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொரசல் டெக்ஸ்சரில் அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இது எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம், விசில் அடங்கினதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிட்டு மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வறுத்த வேர்க்கடலையை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் விசில் அடங்கிடுச்சு. இதில் வந்து அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வறுத்த வேர்க்கடலையை பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொதிக்கட்டும். இதில் தாளிச்சு கொட்டுறதுக்கு பார்க்கலாம். தாளிப்பு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அஞ்சு சின்ன வெங்காயத்தை ரவுண்டு ரவுண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதை இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுட்டு கொதிக்கிற கூட்டுல இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வடகம் இருந்தால் கூட வடகம் தாளித்து அதில் கொட்டிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி ரச சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.